முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. நல்ல தமிழ் சொல்லெடுத்து நாளும் பாடு, நம் தலைவன் முருகனையே நாடி ஓடு. வல்ல கதிர் வேலவனும் வள்ளியோடு வந்து நலன் தந்திடுவான் வாகையோடு. அஞ்சு வகை கனி எடுத்து அமுது செய்வோம், ஆறுமுகன் மேனியிலே தொழுது பெய்வோம். கொஞ்சுமெழில் குமரனுக்கு பூக்கள் கொய்வோம், கூறுதமிழ் சொல்லெடுத்து பாக்கள் செய்வோம். தன்னாரும் பழனி மலை நடந்து செல்வோம், சாலை வழி துன்பமெல்லாம் கடந்து செல்வோம். கண்ணான முருகனையே கொஞ்சி மகிழ்வோம், கருணை மழை பொழிகவென கெஞ்சி கேட்போம். கள்ளழுத்தி தாரரித்து தோளும் தேயும், காலிரண்டும் கொப்பளித்து வேதனையே சொந்தமென எண்ணும் போது கவலையெனும் கடலதுவும் வற்றி போகும். வேதனையிற் தெளிவு வரும் செல்வஞ்சேரும், செருமுனையில் பகை அழிந்து வெற்றி கூடும். அண்ணனுக்கும் யானையென மாறுதலை, அப்பனுக்கும் கங்கையென மாறுதலை. சண்முகனாம் கந்தனுக்கு மாறுதலை, தந்தருள்வான் எந்தனுக்கு மாறுதலை.